ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மீனம் ராசிபலன் மார்ச் 11, 2025. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு தொழில், பணவரவு, உறவினர் சந்திப்பு, முதலீடுகள் மற்றும் உயர்வுகளை தரக்கூடிய நாள். புதிய முதலீடுகளில் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். உறவினர்கள் வழியாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பண நெருக்கடிகள் குறைந்து உங்களை உற்சாகமாக உணருவீர்கள். உயர்வு நிறைந்த நாளாக அமையும். 1. வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் சிந்தித்துச் செயல்படவும். புதிய தொழில் தொடங்க திட்டமிடலாம், ஆனால் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். முதலீடுகள், பங்குச் சந்தா, நிலம் வாங்குவது போன்ற விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து செயல்படுங்கள். பணவரவை கணக்கில் கொண்டு தேவையான செலவுகளை மட்டுமே செய்யுங்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை, ஏமாறாமல் இருக்கலாம். 2. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் எண்ணங்கள் மற்றும் யோசனைகளை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வர். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை வழங்கலாம். உங்கள் அனுபவம், அறிவு மூலம் மற்றவர்களுக்கு வழிகாட்டலாம். குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் ஆலோசனைகளை மதித்து செயல்படலாம். 3. சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். விரய செலவுகளை தவிர்த்து தேவையானவற்றுக்கு மட்டும் செலவு செய்யுங்கள். புதிய பொருளாதார திட்டங்களை வகுப்பது நல்லது. பொக்கிஷ சேமிப்பு, பங்குச் சந்தா முதலீடுகளில் ஆர்வம் ஏற்படும். இல்லம் மற்றும் குடும்பத்திற்காக சேமிப்பு செய்து உற்சாகம் அடைவீர்கள். 4. உறவினர்கள் வழியாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் மூலம் எதிர்பாராத சந்தோஷ செய்திகள் வரும். திருமண ஒப்பந்தம், குழந்தை பிறப்பு, வேலை வாய்ப்பு போன்ற நல்ல செய்திகள் வரலாம். தொலைவில் இருக்கும் உறவினர்களிடமிருந்து வியப்பூட்டும் தகவல் கிடைக்கலாம். முக்கிய நிகழ்வுகளில் குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொள்ள வாய்ப்பு உண்டு. 5. உடன் பணிபுரிபவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். நட்புணர்வுடன் பேசினால் புதிய நண்பர்கள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் பங்காளிகள், கம்பெனி நிர்வாகத்தினர் ஆகியோருடன் தொடர்பு மேம்படும். குழந்தைகள், குடும்பத்தாரின் தேவைகளை புரிந்து கொள்ளும் தன்மை உருவாகும். 6. தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். கடன் கட்டாயங்கள் குறைந்து நிதிநிலை சீராகும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும்.
கிடைக்காத பணம் கிடைக்கும். அவசர செலவுகள் குறையும். 7. உயர்வு நிறைந்த நாள். இன்று உங்களின் வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, தொழில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். முக்கிய செயல்களில் சாதனை செய்வீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி, சிந்தித்துச் செயல்படவும். தொழில் முதலீடுகளில் கவனமாக முடிவு செய்யுங்கள். உத்திரட்டாதி, மகிழ்ச்சியான நாள். உறவினர்களிடமிருந்து நல்ல செய்திகள் வரும். ரேவதி, நெருக்கடிகள் குறையும், பணவசதி உயரும், சிக்கல்கள் தீரும்.